அக்கா, என்ன பாரதி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா. வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கம்மா.
உள்ள வாங்க.
அம்மா எப்படி இருக்காங்க?
அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்க. அம்மா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. அக்கா மாமா வந்திருக்காங்க. வாங்க
வாங்க வாங்க வாங்க மாப்பிள்ள, வாங்க.
அம்மா
வாங்க மாமா, உட்காருங்க.
லலிதா எங்க?
அவளா உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கா. இப்ப அவளை பாத்தீங்கன்னா மிரண்டுடுவீங்க. அவ அழகு மேல அவளுக்கு தனி கவனம் வந்துருச்சு. அதனால முகத்துக்கு ஏதோ கிரீம் போட்டுட்டு இருக்கா.
சரிதான், வரப்போற மாப்பிள்ளைக்கு தன்னை உடனே பிடிக்கணுங்கிறதுக்காக இப்பத்துல இருந்தே தன்னை அழகுபடுத்திக்கிற போல இருக்கு. அத்தை, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி எங்க மில்லுல வேலை பாக்குற சூப்பர்வைசர் ஒருத்தரை லலிதாவுக்கு மாப்பிள்ளையா பாத்திருக்கேன். மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், ரொம்ப தங்கமான பையன்.
அப்படியே மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாமா, பாலுக்கு பொண்ணு குடுக்கறத பத்தி அத்தை தினசரி கேட்டுட்டு இருக்காங்க. லலிதாவுக்கு கல்யாணம் முடிச்சாதானே பாலுவும் சம்மதிப்பா.
லலிதாவே கேட்டுருவோமே. லலிதா, என்னம்மா லலிதா, நீ என்ன சொல்ற?
என்ன மன்னிச்சிருங்க மாமா, எனக்கு இந்த பத்தாயிரம் பதினாயிரம் சம்பளத்துல எல்லாம் மாப்பிள்ள வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு பத்தாயிரங்கிறது பத்து நாளைக்கு கூட பத்தாது.
லலிதா, பத்தாயிரம் உனக்கு என்ன அவ்வளவு சாதாரணமா தெரியுதா? நம்ம வீட்டோட வருமானம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
நீ பேசாம இருக்கா. நான் தான் நம்ம வீட்டுல தலையெழுத்துன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறேன். இனி போற இடத்துலயே கஷ்டப்பண்ணுமா?
நீ எதுக்குடி போற இடத்துல கஷ்டப்பட போற? நல்லதே நினையண்டி.
இவளுக்கு மட்டும் ஒரு கோடீஸ்வர மாப்பிள்ள, எனக்கு மட்டும் ஒரு சூப்பர்வைசரா?
பின்ன உனக்கு என்ன ஐஏஎஸ் மாப்பிளையும் ஐபிஎஸ் மாப்பிளையும் வருவாங்களா?
ஏன் வரக்கூடாதா? ஒரு காக்கா வலிப்புக்காரிக்கே ஒரு கோடீஸ்வர மாப்பிள்ள வரும்போது எனக்கு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாப்பிள்ள வரக்கூடாதா?
வித்யா, வா போலாம்.
மாப்பிள்ள கொஞ்சம் இருங்க.
மாமா வேண்டாமா, எதுவா இருந்தாலும் நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுங்க.
வித்யா, மாப்பிள்ள.
அக்கா, லலிதாக்கா, உனக்கு இவ்வளவு பேரரசு இருக்க கூடாது. ஐஏஎஸ் இல்ல, உனக்கு ஐடிஐ மாப்பிள்ளை கிடைச்சால ரொம்ப பெருசு.
அம்மா இங்க வச்சிடுறேன்.
நீ ஆகாச கோட்டை கட்டிட்டு இருக்க, இடிஞ்சு தரமட்டமாக போது பாரு.
மேடம், எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். உங்க தைரியம் யாருக்கும் வராது. நான் சொல்றேன், இப்போ உங்க ஆசைப்படிதான் உங்க கல்யாணம் நடக்கும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாப்பிள்ளை வேணுமா? நானே ஐபிஎஸ் மாப்பிள்ளையா வரேன்.
நமஸ்காரம்.
ம்,
உங்களை பார்த்தா தீவிர சிந்தனையில இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா, நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க.
இன்னைக்கு குருஜி மகாதேவோட மண்டல தவம் பூர்த்தியாக போற நாள். இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு. நாற்பத்தெட்டு நாளைக்கு முன்னால ஒரு சஷ்டி திதியில அவர் தொடங்கின தவம் இன்னையோட முடிவடையுது.
தெரியும், நானும் குருஜியை பார்க்க தான் கிளம்பிட்டு இருக்கேன். ஆனா ஒரு இனம் புரியாத தயக்கம் என் காலை கட்டிட்டு இருக்கு.
<laughs> தெரியும், குருநாதர் ஒப்படைச்ச ஒரு விஷயம் கூட வெற்றி அடையல. எல்லாமே பூஜ்ஜியம். அவர் கேட்டா என்ன சொல்றதுங்கிற தயக்கம்.
பயம்னே கூட சொல்லலாம் இல்லையா? இச்சாதாரி ஜெகதீஷ் இவங்க ரெண்டு பேருடைய மரணம், அப்புறம் ரங்கநாயகியும் வீரையனும் நம்ம கைவிட்டு போனது, இதெல்லாம் தானே காரணம்.
கவலைப்படாதீங்க. இந்த சிவன்மலை காட்டுல வெற்றிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்ல. பல ஆண்டுகளா எங்களோட குடும்பம், தொழில்னு பல விஷயங்களை விட்டுட்டு எங்களை மறந்து இந்த காட்டுல தெரிஞ்சிருக்கோம். குறைஞ்சபட்சம் ஒரு விஷயத்தையாவது தெரிஞ்சுக்காம இங்க இருந்து போறதில்லன்னு முடிவு செஞ்சவங்க நாங்க. எங்களுக்கு சித்த அனுகிரகம் கிடைக்கவே இல்லை. இப்படி ஒரு நிலைமையில குருஜி தான் எங்களுக்கு நம்பிக்கை தந்த ஒருத்தர். அவரோட தீவிர தவ பயனை நாங்க ஆவலா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். அவருக்கு கிடைக்க போற வெற்றி எல்லா தோல்விகளையும் ஈடு கட்டிடும். தைரியமா புறப்படுங்க.
வாங்க. அந்த அஷ்டமா சித்திகள் குருநாதருக்கு மட்டும் வசமாயிட்டா அதுல ஒரு சில சித்திகள் எங்களுக்கு சொந்தமாயிடும். அதுக்கப்புறம் இந்த சமுதாயத்தையே நாங்க ஆட்டி வைக்க தொடங்கிடுவோம்.
இந்த காட்டுல குருஜி அளவுக்கு தாக்கு பிடிச்சு முன்னேறின ஒருத்தரை நாங்க பார்க்கல. அவரை விட்டா இந்த காட்டுல உள்ள சித்தர்களை அடக்க உலகத்துல யாருமே கிடையாது.
<laughs> சரியா சொன்ன சண்முகமணி, சரியா சொன்ன. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். நம்ம எல்லாருடைய கனவும் ஈடேற போற நாள். வாங்க போலாம். ம்.
வாங்க.
தமயந்தி,
குருஜி,
ஒரு மண்டல தவத்தை நான் நல்லபடியா முடிச்சிட்டேன். நாகசித்தருங்க
அவரு அவரு
என்ன சோதனை மேல் சோதனை பண்ணவர் எங்க? என் வெற்றியை பார்க்க சகிக்காம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரா?
உள்ளபடி பார்த்தா எங்களுக்கு முன்னாடி அவர் தான் இங்க இருக்கணும். ஆனா அவரு வராதத பார்த்தா உங்களுக்கு வரம் கொடுக்க பயந்துட்டு ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு இந்த சிரிப்பு?
சிரிக்காம என்ன பண்றது? உன் எண்ணம் போலதான் வாழ்க்கை.
போதும், நான் இப்ப பழைய மகாதேவன் இல்ல. இந்த காட்டு சித்தர்களுக்கு எதுலயும் குறையாத ஒரு தபஸ்வி.
அத நீ சொல்லாத மகாதேவா. அதோ நாகசித்தர் வரார், அவர் சொல்லுவார், கேட்டுக்க.
நான் ஒரு மண்டல தவத்தை பூர்த்தி செஞ்சுட்டேன். நீங்க சொல்லி கொடுத்த மந்திரத்தையும் கோடி முறைக்கு மேல நான் ஜபிச்சிட்டேன். எனக்கு இப்ப தேவை அஷ்டமா சித்திகளுக்கான வழிமுறை உபதேசம்.
ஒரு மகாதேவா, நாற்பத்தி எட்டு நாட்கள் ஊன் உறக்கமின்றி ஒரே இடத்தில் ஆடாமல் அசையாமல் தவம் செய்த உன்னை பாராட்டுகிறேன். ஆனால் உனது தவத்தில் பரிபூர்ணமில்லாதபடி உனது சிஷ்யர்களே செய்துவிட்டார்கள். கடுமையான தவ வேலையை குடைபிடித்தும் காவல் காத்தும் சாதாரணமாக்கிவிட்டார்கள் உன் சிஷ்யர்கள். அந்த வகையில் பார்த்தால் உன் தவம் சரியான காலகதியில் முடியவில்லை. தவம் என்றால் என்னவென்று தெரியாத உன் சிஷ்யர்கள் உன்னை கடவுளாக்கி உனக்கு கேடு செய்து விட்டார்கள்.
சாமி, என்ன இது? என் கையை கொண்டு என் கண்ணை கொத்த பாக்குறீங்க? இது என்ன சோதனை?
அஷ்டமா சித்தியை அடைவதென்பது அவ்வளவு சாதாரணமில்லை. அதன் முன் உன் ஒரு மண்டல தவம் என்பது ஒரு சிறு படிக்கட்டுதான். உன் தவறை உணர்ந்து மீண்டும் தவத்தில் ஈடுபடு. இருந்தாலும் இந்த தவத்தின் பயனாக உனக்கு தேவ பட்சிகள் பேசுவது உன் காதில் கேட்கும். இனி ஒரு மண்டலம் என்ற எல்லை தேவையில்லை மகாதேவா. உன் மனதில் அந்த ஈசனின் உருவம் தோன்றும் வரை எவ்வளவு காலமானாலும் சரி, அயராது தவம் செய். நான் வருகிறேன்.
என்ன செய்ய போற மகாதேவா? வந்த வழியே திரும்பி போக போறியா?
மாயாமா, நான் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன். அதே சமயம் இனி தவம் இருந்து இந்த சித்தர்கள் கிட்ட நான் ஏமாற போறதில்ல.
அப்போ பழைய மகாதேவா மாறிட போறியா?
ஆமா, இங்க எனக்கு ஏற்பட்ட எல்லா தோல்விக்கும் நான் பழிக்கு பழி வாங்குவேன்.
ஆ, இனி உன்னை அந்த ஈசன் தான் காப்பாத்தணும்.
நில்லுங்க. என் மேல உங்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சா? எவ்வளவுதான் நீங்க இங்க அலைஞ்சாலும் ஒரு சிறு மூலிகை ரகசியத்தை கூட இந்த காட்டு சித்தர்கள் உங்களுக்கு சொல்லித் தர மாட்டாங்க. ஆனா நான் அப்படி இல்லை. எனக்கு உதவி செய்யற யாரையும் நான் கைவிட மாட்டேன். பீதாம்பர ஜாலம், மகேந்திர ஜாலம், மாந்திரீகம்னு அதர்வன கலைகள் எனக்கு சாதாரணம். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சும் நான் இங்க அதை பயன்படுத்தல. ஆனா இனி நான் அதை பயன்படுத்துவேன். ரசவாதத்தையும் அஷ்டமா சித்தியும் கண்டிப்பா அடைஞ்சே தீருவேன்.
எங்களை மன்னிச்சிருங்க குருவே, நாங்க அவசரப்பட்டுட்டோம். நாங்க உங்களை நம்புறோம்.
குருஜி, நாகசித்தர் சொன்ன மாதிரி அந்த கிளி பேசுறது உங்களுக்கு புரியுதா?
ம் ரெண்டு கிளிகள் எனக்கு எது பலம்னு சொல்லாம சொல்லிட்டு போயிடுச்சு. இந்த காட்டுக்குள்ள என் வெற்றிக்கான பலம் நாகமாணிக்கம். இச்சாதாரி தேடி தேடி அலைஞ்ச நாகமாணிக்கம்.
அந்த நாகமாணிக்கம் பட்டணத்துல சுந்தரராஜ சாமி வீட்டுல இருக்கு. அதை எடுக்கத்தான் நான் அஞ்சய் அவங்க அனுப்பிச்சிருக்கேன்.
தப்பு, நீ போயிருக்கணும். வரிசையா எனக்கு தோல்விகளை தந்து என்னை ஏமாத்தின நீ அந்த நாகமாணிக்கத்தை அங்கிருந்து கொண்டு வந்து பரிகாரம் தேடிக்கோ. இப்பவே புறப்படு.
உத்தரவு குருஜி.
தோல்வி அடைஞ்சா திரும்பி வராத.